தமிழகத்தில் அனைத்து துறைகளிலும் ஊழல் மலிந்துவிட்டதாக திருமதி பிரேமலதா விஜயகாந்த் விமர்சித்துள்ளார். நெடுவாசலில் ஹைட்ரோ கார்பன் திட்டத்திற்கு எதிராக தேமுதிக சார்பில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட அவர் இதனை தெரிவித்தார். ஹைட்ரோ கார்பன், மீத்தேன் உள்ளிட்ட திட்டங்களால் தமிழக மக்கள் கடுமையாக பாதிக்கப்படுவதாக கூறிய திருமதி பிரேமலதா விஜயகாந்த், மக்கள் விரும்பாத திட்டங்களை அவர்கள் மீது திணிப்பதை மத்திய மாநில அரசுகள் கைவிட வேண்டும் என்றார். மேலும் புதுக்கோட்டை மாவட்டத்தைச் சேர்ந்த அமைச்சர் விஜயபாஸ்கர் சொந்த மாவட்ட மக்களை ஏமாற்றிவிட்டதாக புகார் தெரிவித்த அவர், தமிழகத்தில் அனைத்து துறைகளிலும் ஊழல் மலிந்துவிட்டதாகவும் குற்றம் சாட்டினார்.
ஊழல் ஆட்சி இங்க நடக்குதுன்னு சொன்னா மட்டும் எல்லாருக்கும் மூக்கு மேல கோபம் வருதுல்ல? நீங்க மக்கள் தயவு செஞ்சு சொல்லுங்க, இன்னைக்கு தமிழ்நாட்டுல எல்லா துறையிலும் ஊழல் நடக்குதா இல்லையா? அத்தனை துறையிலுமே இன்னைக்கு ஊழல் நடக்குது. ஒவ்வொரு துறையிலும் ஊழல் இருக்கு. எந்த துறையில் ஊழல் இல்லை? இதை சொன்னா ஏன் உங்களுக்கு கோபம் வருது? உண்மைன்னா வந்து விளக்குங்க மக்கள் கிட்ட. இன்னைக்கு போக்குவரத்து துறை எடுத்துக்கங்க, மின்சாரத்துறை எடுத்துக்கங்க, வரும் வருவாய்த்துறை எடுத்துக்கங்க, கல்வித்துறை எடுத்துக்கங்க, மருத்துவத்துறை எடுத்துக்கங்க, ஒவ்வொரு துறையிலும் இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஊழல் நடந்து கொண்டிருக்கிறது. இது தமிழக அரசு அல்ல, ஊழல் அரசு என்று இந்தியாவிலேயே அத்தனை பேருமே தமிழ்நாட்டை பார்த்து எள்ளி நகையாடக்கூடிய அளவு ஒரு கேவலமான ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. தேர்தல் நடந்துச்சு, எண்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் அந்த மக்களுக்கு ஓட்டுக்கு காசு விநியோகிக்கிறது அப்பட்டமாக கைப்பற்றினாங்க. அதே போல உங்க வீட்டுக்கு ரெய்டு எதுக்கு வந்தாங்க? நீ என்ன மக்களுக்கு நல்லது பண்ணிட்டேன்னா உங்க வீட்டுக்கு ரெய்டு வந்தாங்க. எத்தனாயிரம் கோடி நீ கொள்ளை அடிச்சிருக்கிறன்றதுனாலதான் உன் வீட்டுக்கு ரெய்டு வந்துச்சு. அன்னைக்கு எதுக்கு உன் டிரைவரை விட்டு ஓடி ஓட அதுக்கு எடுத்துட்டு போறீங்க பேப்பரை? எந்த அளவு ஒரு கேவலமான ஒரு மந்திரிகளும் ஒரு ஆட்சியும் இங்க நடக்கிறது என்பதற்கு
தண்ணீர் தட்டுப்பாடு, வேலைக்காக இளைஞர்கள் போராட்டம், மீன்பிடிக்க முடியாமல் மீனவர்கள் அவதி, வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகி வருவதால் அதிகரிக்கும் விவசாயிகள் தற்கொலை என தமிழகத்தில் அனைத்து தரப்பினரும் கடும் இன்னலுக்கு ஆளாகி வருவதாக அவர் புகார் தெரிவித்தார்.
பெண்கள் போராட்டம், குடங்கள்ல தண்ணி இல்லாம தண்ணி இல்லை என்று சொல்லி தெருவுல வந்து மக்கள் போராட்டம், படித்த இளைஞர்களுக்கு வேலை என்று சொல்லி இளைஞர்கள் போராட்டம், அங்க கடலோரத்துல போனா மீனவர்கள் போராட்டம், இது போன்ற இந்த விளைநிலங்கள்ல இந்த தஞ்சை புதுக்கோட்டை எல்லாம் விவசாய நிலம். இன்னைக்கு விவசாயிகள் தற்கொலை செய்து கொண்டு அதிகமாக இறக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இது போன்ற திட்டங்களை கொண்டு வந்து மேலும் விவசாயிகளை வஞ்சிப்பதை தயவு செஞ்சு நிறுத்திக்கணும். விவசாயமும் விவசாயிகளும் வாழ்ந்தால்தான் இந்த நாடு வாழ்ந்ததாக இருக்கும்.
சுகாதார சீர்கேடு காரணமாக தமிழகத்தில் டெங்கு காய்ச்சல் வேகமாக பரவி வருவதாக கவலை தெரிவித்த திருமதி பிரேமலதா விஜயகாந்த், மக்களை காப்பாற்ற வேண்டிய அமைச்சர்கள் போராட்டங்களை திசை திருப்புவதில் மட்டுமே கவனம் செலுத்துவதாகவும் தெரிவித்தார். தமிழகத்தில் உள்ள அனைத்து அணைகளும் இதுவரையில் தூர்வாரப்படவில்லை என திருமதி பிரேமலதா விஜயகாந்த் புகார் தெரிவித்தார்.
தமிழ்நாடு முழுக்க இன்னைக்கு எங்கு பார்த்தாலும் டெங்கு காய்ச்சல் அதிகமாக. காலையில கூட நானும் கேப்டன் உட்கார்ந்து நியூஸ் பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஒரு சின்ன குழந்தைங்க டெங்கு காய்ச்சல அஃபெக்ட் ஆகி இறந்து போயிட்டாங்க. அந்த தாய் தன் மேல அந்த குழந்தைய போட்டுக்கிட்டு அழுகிறத பார்த்து உண்மையா சொல்றேன் கேப்டன், நான் அழுக காலையில, இப்ப கூட எனக்கு அந்த அழுக வரும். ஒரு தாய்க்கு தான் தெரியும் அந்த குழந்தை எந்த அளவு பத்து மாசம் சுமந்து பெற்ற அந்த தாய்க்கு தான் தெரியும் அந்த குழந்தையினுடைய பெருமை அருமை எல்லாம். இன்னைக்கு ஒரு மந்திரி ஒருத்தர் இருக்காரு, விஜயபாஸ்கர் சொல்லி, ஏதாவது ஒரு பிரச்சனைனா உடனே வந்து உட்காந்து கூலா உங்ககிட்ட எல்லாம் ஐஸ் வச்சு பேசி அந்த போராட்டத்துல இருந்து வாப்பாட்டம் போராட்டத்துல இருந்து வாபஸ் வாங்க வச்சுட்டு அதோட போயிடுறாரு. அதுக்கப்புறம் திரும்பி வர்றது இல்ல, எதுவும் மக்களுக்காக செய்யறதுமே இல்லை.
தெய்வத்தின் துணையோடும் மக்கள் ஆதரவோடும் தமிழகத்தில் ஊழலற்ற நேர்மையான மக்கள் ஆட்சி கேப்டன் தலைமையில் விரைவில் மலரும் என அப்போது அவர் நம்பிக்கை தெரிவித்தார்.
தெய்வத்தின் துணையோடும் மக்கள் ஆதரவோடும் நிச்சயமாக தமிழ்நாட்டில் வெகு விரைவில் மக்களாட்சி மலரும். அந்த ஆட்சி நிச்சயம் லஞ்ச ஊழலுக்கு அப்பாற்பட்டு ஒவ்வொரு மனிதனும் இங்க மக்களும் சந்தோஷமாக வாழ்ந்தார்கள் என்ற நிலையை உருவாக்குவோம். உறுதியாக இந்த ஆர்ப்பாட்டத்துல போராட்டத்துல கலந்துகிட்டு இருக்க உங்க எல்லாருக்கும் நாங்கள் துணை நிற்போம். இந்த பிரச்சனை முற்றிலுமாக அகற்றப்படும் வரை தேமுதிக உங்களுக்கு துணை நிற்கும்.